வணக்கம். நம்ம எக்மோர் பேந்தியன் சாலையில் அமைந்திருக்கக்கூடிய சென்ட் ஜான்ஸ் பேப்டிஸ்ட் சர்ச் வளாகத்துக்குள்ள இருக்கிறோம்.
அமைப்புசாரா தொழிலாளர்களுடைய நலவாரிய பாதுகாப்பு மாநாட்டுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவரும் சட்டமன்ற உறுப்பினரும் வேல்முருகன் அவர்கள் இன்னும் கொஞ்ச நேரத்திலே வந்து கொள்ள உள்ளார்.
இங்கே அமைப்புசாரா தொழிலாளர்களின் இந்த கூட்டமைப்பு நலவாரிய பாதுகாப்பு மாநாடை வந்து ஒருங்கிணைச்சிருக்காங்க. இங்கே ஒரு பெரும்பான்மையான தொழிலாளர்கள் வெவ்வேறு மாவட்டங்கள்ல இருந்து கூடியிருக்காங்க.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவன் அவர்களும் வருகை தர உள்ளார்கள். அங்கங்கே இருக்கக்கூடிய நம்முடைய தோழர்களும் தோழியர்களும் இந்த மாநாட்டினுடைய பந்த முன்பாக வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நம்ம உள்ள பார்க்க முடியுது.
அடுத்து நம் மத்தியிலே மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக சட்டமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஜவஹர்லா அவர்கள் வர வருவதாக இருந்தது.
மிக முக்கியமாக மத்திய அரசினுடைய இந்த கூட்டு இந்த நாற்பத்தி நாலு தொழிலாளர்கள் சட்டத்தை தொகுப்பு சட்டமா மாத்தின அந்த சட்டத்தை எதிர்த்து இந்த தொழிலாளர்கள் இங்க கூடியிருக்கிறத பார்க்க முடியுது.
அதற்கு பதிலாக மனிதநேய ஜனநாயக தொழிலாளர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் சாதிக் பாஷா அவர்கள் இங்கே தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்கள்.
வெவ்வேறு மாவட்டங்கள்ல இருந்து தொழிலாளர்கள் இங்க கூடியிருக்காங்க. நலவாரியத்திலிருந்து அதிகாரிகள் வந்து பேசியிருக்காங்க. இப்பதான் தலைவர் நலவாரிய தலைவர் பொன்குமார் அவர்கள் வந்து கா போன் வாயிலாக வந்து தொடர்பு கொண்டு தொழிலாளர்களுடன் பேசினார். அதில் இந்த மத்திய அரசாங்கத்துடைய இந்த சட்டத்தை, தொகுப்பு சட்டத்தை மாநில அரசாங்கம் தொடர்ந்து எதிர்த்து வருது. அதுல முக்கியமாக சமூக பாதுகாப்பு சட்டத்தை அதாவது தொடர்ச்சியாக வந்து நீக்குவதற்கான வழிகளை நலவாரி மாநில அரசாங்கம் எடுத்துக்கொண்டு இருக்குது. இந்த சூழல்ல இந்த மாநாடு வெற்றி அடைகிற வாழ்த்துவதாக கூறிவிட்டு பொன்குமார் அவர்கள் தொடர்ச்சியாக அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் கூட்டமைப்புடைய கோரிக்கைகளை ஏற்று தொடர்ச்சியா அவர்களோட இருப்போம் அப்படின்ற வாக்குறுதியை கொடுத்திருக்காரு. ஆஹ் இப்போ மற்ற தலைவர்கள் உள்ள பேசிட்டு இருக்காங்க.
குழந்தைகள் காப்பகம் வைக்கக்கூடாதுன்னாங்க. அப்ப குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க? இவருடைய எல்லாமே முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய இந்த குலக்கல்வி திட்டத்தை கொண்டுட்டு வர்றதுக்குரிய எல்லா வழிவகைகளும் இதன் மூலம் திறந்து வைக்கப்படுகிறது.
நம்ம தொடர்ச்சியா பார்க்கலாம்.
ஆகவே இந்த தமிழ்நாடு அரசு, இந்த திராவிட மாடல் அரசு உடனே சட்டமன்றத்தில் வேளாண் சட்டத்திற்கு எதிராக தீர்மானம் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியது போல, அதே போன்று நீட் தேர்வுக்காக சட்டமன்றத்தில் தீர்மானம் ஏற்றி ஜனாதிபதிக்கு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியது போல, இந்த சட்டத்திற்கு உடனடியாக நடக்கக்கூடிய சட்டப்பேரவையில் முழு அதிகாரத்துடன் முழு நூறு சதவீதம் ஆதரவுடன் இந்த சட்டத்தை இயற்றி இதை இதை ஏற்க மாட்டோம் என்று உடனே தீர்மானம் இயற்றி நடைமுறைப்படுத்த எல்லாருடைய ஒத்துழைப்பும் தேவை என்பதை இங்கு வலியுறுத்தி நான் கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
வெவ்வேறு மாவட்டங்கள்ல இருந்து சுமார் ஐநூறு தொழிலாளர்கள் இங்க கூடியிருக்காங்க.
நன்றி.
தோழர் முத்து அவர்கள், உழைக்கும் மக்கள் பொதுநல சங்கம்.
மனிதநேய ஜனநாயக தொழிலாளர் தொழிற்சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஜாதிக் பாசா தோழர் சாதிக் பாசா அவர்களுக்கு நம்மளுடைய கூட்டமைப்பினுடைய தலைவர் சந்திரன் தோழர் அவர்கள் மரியாதை செய்வார்கள்.
அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த மேடைக்கு வந்திருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளை சார்ந்த தொழிற்சங்க தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் புரட்சிகர வணக்கங்களை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். நான் தொழிற்சங்கவாதி, அமைப்பு சார்ந்த தொழிற்சங்கவாதி. ஆனால் இந்த தொழிற்சங்கம் எப்படி ஏற்பட்டது, அதனுடைய வரலாறு என்ன என்பதை சற்று ஒரு இரண்டு நிமிடம் உங்களுக்கு சொல்லியாக வேண்டும். ஏனெனில் தொழிற்சங்க வரலாறே தெரியாமல் நாம் தொழிற்சங்கம் நடத்தினால் அந்த தொழிற்சங்கத்தினுடைய சரித்திரத்தை அறியாமல் போகக்கூடிய வாய்ப்பும் அதன் மூலமாக நம்முடைய போராட்ட உணர்வுகளையும் நாம் மறந்து விடுவோம். அதாவது இந்தியாவினுடைய வழிகாட்டி தமிழகம் என்றான் பாரதி. ஏனெனில் தொழிற்சங்க வரலாற்றில் வ உ சிதம்பரனார் தான் முதன் முதலில் இந்தியாவினுடைய தொழிற்சங்க தலைவர். இதை யாராலும் மறைக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. ஏனெனில் அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தூத்துக்குடியில் பவள தொழிலாளர்களுக்காக சங்கத்தை அமைத்து போராடியவர். அப்போது தொழிற்சங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற சட்டமே வரவில்லை. அந்த சட்டத்துக்கு முன்னாடியாக இருந்தவன் இந்தியாவினுடைய முதல் தொழிற்சங்க தளபதி நம்முடைய வ உ சிதம்பரம். அதன் பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் சென்னை பக்கிங்காம் கர்நாடிக் மில் தொழிலாளர்கள் போராடினார்கள். அவருடைய போராட்டம் ஒடுக்கப்பட்டது. அந்த போராட்டத்தில் கிட்டத்தட்ட பதிமூன்று தொழிலாளர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் ஒரு போராட்டம் வெடித்தது. நம்முடைய மயிலாப்பூர் நம்முடைய அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்களும் அவருக்கு உறுதுணையாக வாடியா போன்றவர்களும் இந்த போராட்டத்தை முன்னெடுத்த பொழுது இந்த பக்கிங்காம் கர்நாடக மில் தொழிலாளர்களுக்காக திருவிக்கா அவர்களும் சேர்ந்து மா சிங்காரவேலர் தலைமையில் ஒரு மாபெரும் போராட்டம் நடந்தது சென்னை மவுண்ட் ரோட்டில், சொல்லக்கூடிய மவுண்ட் ரோட்டில். அதில் துப்பாக்கி ஏந்திய, குண்டாந்தடியை ஏந்திய பிரிட்டிஷ் போலீஸ் அனைத்தும் சேர்ந்து அவர்கள் தடியடி நடத்தினார்கள், குதிரைப்படையை வைத்து விரட்டினார்கள். நம்முடைய தாத்தா மா சிங்காரவேலருக்கு எண்பதாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டது சென்னை கோர்ட்டில். இதையெல்லாம் வரலாறு உங்களுக்கு தெரியாது, அது நீண்டு கொண்டே போகும். அதற்கு பிறகுதான் அந்த பதினெட்டில் நடந்த போராட்டத்திற்கு அவர்கள் பதினெட்டு தொழிலாளர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். ஏனெனில் பின்னி தொழிற்சங்கத்தில் நாங்கள் இருந்தோம் என்பதற்கான அடையாளம் எங்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் இந்த சட்டம் வந்தது. நம்மை பார்த்துதான் பம்பாயில் இருக்கக்கூடிய பஞ்சாலை தொழிலாளர்களும் தொழிற்சங்கத்துக்கு அமைத்து போராடினார்கள். கான்பூரில் இருக்கக்கூடிய தோல் பதனிடும் தொழிலாளர்களும் போராடினார்கள். கல்கத்தாவில் இருக்கக்கூடிய சணல் ஆலை தொழிலாளர்களும் போராடினார்கள். இந்த போராட்டம் இந்தியா முழுக்க வியாபித்ததுக்கு அடிப்படை காரணம் நம்முடைய பிஎன்சி தொழிலாளர்கள் தான்.
தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவரும் நமக்கெல்லாம் சட்டமன்றத்திலே குரல் கொடுத்தவருமான அண்ணன் தொல் அண்ணன் வேல்முருகன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன்.
இப்படிப்பட்ட ஒரு வரலாற்றை நான் சொல்லிக் கொண்டிருக்கிற பொழுது இன்னொன்றை நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்திய தொழிற்சங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் ஏற்படுத்தப்பட்டது. அந்த தொழிற்சங்க சட்டம் ஏழு பேர் சேர்ந்தால் ஒரு தொழிற்சங்கத்தை அமைத்துக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட நிலையில்தான் இந்திய தொழிற்சங்க சட்டம் இன்று இந்தியா பூரா வியாபித்திருக்கிறது. அவர்கள் காலத்தில் தான், பிரிட்டிஷ்கார் காலத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் ஒர்க்மேன் காம்பன்சேஷன் ஆக்ட், வேலையாள் இழப்பீடு சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் தான் மினிமம் வேஜஸ் ஆக்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் தான் பேமெண்ட் ஆஃப் வேஜஸ் ஆக்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தான் இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் தான் ஃபேக்டரி ஆக்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு ஐம்பத்தி ஆறுக்கு பிறகு பிஎஃப் சட்டம், இஎஸ்ஐ சட்டம் மற்றும் எழுபத்தி ரெண்டில் கிராச்சுட்டி சட்டம், இப்ப எண்ணற்ற சட்டங்கள், ஐம்பத்தி ஆறு சட்டங்கள் இன்று இந்தியா பூராவும் தொழிற்ச தொழிலாளர்களுக்காக ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் இந்த சட்டங்களை எல்லாம் ஒருங்கிணைந்து கீழே தள்ளி பே ஆஃப் பெங்காலை தூக்கி போட வேண்டும், நாலு கோர்வைகளை வைத்து தொழிலாளர்களை அடிமைப்படுத்த வேண்டும் என்று ஒரு நாலு கோர்வையில் இன்றைய பிஜேபி அரசு இன்றைய தினம் பார்லிமெண்டில் நிறைவேற்றி கொண்டு வர இருக்கிறது. இதன் அடிப்படை என்று சொன்னால் இனி தொழிலாளர்கள் கார்பரேட்டர்களுடைய கையில் போய்விடும். இன்றைய தினம் இந்த தொழிற்சங்கத்தை வைத்துக் கொண்டு அந்த தொழிற்சங்கத்துக்கு பேரிலே உரிமை கொண்டாட முடியாது. இன்றைய தினம் நான் ஊண்டாயிலே அதனுடைய தொழிற்சங்கத்திற்கு நான் அவருடைய ஆலோசகராக இருக்கிறேன் வழக்கறிஞர் என்ற முறையில். அங்கே இருப்பதே இரண்டாயிரத்தி ஐநூறு தொழிலாளர்கள் தான் நிரந்தர தொழிலாளர்கள். ஏழாயிரம் தொழிலாளர்கள் அடுத்தது அவுட் சோர்சிங் என்று சொல்லக்கூடிய கான்ட்ராக்ட் தொழிலாளர்கள். ஐயாயிரம் தொழிலாளர்கள் அனைத்தும் ட்ரைனிஸ் அண்ட் அப்ரண்டிஸ் என்று தான் வைத்திருக்கிறார். ஒரு நாளைக்கு இருநூறு கார்கள் உற்பத்தி செய்யப்படுகிறது. இன்றைய தினம் பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட கார்கள் உற்பத்தி செய்யப்பட்டன. இன்றைய தினம் அவர்களுக்கான ஒரு போராட்டம் ஊதிய உயர்வுக்காக நடைபெற்று வருகிறது. ஆனால் இது வெளி உலகத்துக்கு தெரியாது. ஏனென்றால் அங்கு இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் தனக்கென்று ஒரு சங்கத்தை அமைத்து கட்சி சார்பற்ற சங்கத்தின் மூலமாக போராடுகிறார்கள். அதே போலதான் நம்முடைய தொழிற்சங்க வரலாறும் துப்பாக்கி சூடை பார்த்தோமே நான் விம்கோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி அன்று தினம் நான் தொழிற்சாலையில் ஊழியராக இருந்தவன். ஒரு பதிமூணு பைசா ஊதிய உயர்வுக்காக சுட்டுக் கொன்றார்கள் அன்றைய ஆட்சியாளர்கள். இப்படிப்பட்ட குண்டாந்தடியும் பார்த்தவர்கள் தான். அண்டர் செடிஷன் ஆக்ட் சொல்ல நூத்தி இருபத்தி நாலு ஏஐயும் பார்த்தவர்கள் தான். நேஷனல் செக்யூரிட்டி ஆக்டையும் பார்த்தவர்கள் தான். அன்றைய தினம் தொழிற்சங்க தலைவராக இருந்த குசேலர் தலைவர், நான் செயலாளர். மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து வி பி சிந்தன், தோழர் பரமேஸ்வரன், தோழர் ஹரிபட் இவர்களெல்லாம் சேர்ந்து எம்ஆர்எஃப் போராட்டத்திற்கு நடத்திய பொழுது தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அடுத்து உள்ளே தள்ளப்பட்டோம். ஒவ்வொரு தோழரும் ஒவ்வொரு சிறைச்சாலையில் அமைக்கப்பட்டார்கள். அன்றைய தினம் நம்முடைய ஆட்சி, நாம் தேர்ந்தெடுத்த ஆட்சி தான் இந்த தமிழகத்தில் இருந்தது. அப்படிப்பட்ட நிலையில்தான் தொழிலாளர்களுக்காக இந்த ஒடுக்குமுறையை கொண்டு வந்து நிலப்பிரபுத்துவம் என்று போய் முதலாளித்துவம் தோன்றியது. முதலாளித்துவம் தோன்றிய பிறகு பெருமுதலாளித்துவம் தோன்றியது. பெருமுதலாளித்துவம் தோன்றிய பிறகு கார்பரேட் வந்துவிட்டது. இன்றைய தினம் கார்பரேட் தான் உலகத்தை ஆள்கிறது. எலான் மாஸ்க் உள்பட இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் பூராவும் மார்க்கெட் வைத்திருக்கிறார். நம்முடைய சிறுகடை வியாபாரிகள் எல்லாம் போய்விட்டார்கள். இதையெல்லாம் அமைத்து அமைப்பு சாரா தொழிலாளர்களை உங்களுக்கு ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கின்றேன். தோழியர் கீதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் எங்களிடத்தில் மெட்ராஸ் பெர்டிலைசர் தொழிற்சாலை கான்ட்ராக்ட் தொழிலாளர்களுக்காக நான் செயலாளர் கீதா அவர்கள் வந்து தொழிற்சங்கத்தை கற்றுக்கொள்ள வந்தார். அப்பொழுதே எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலிருந்து அவரோடு நெருங்கிய பழக்கம் ஏற்பட்டது. அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் K P Gunasekaran unorganised worker என்ற அமைப்புச்சாரா தொழிற்சாலை வரும்போது இவர்கள் அந்த இடத்தில் சென்றார்கள். கே பி குலசேகரன் விட்டு வைத்த அந்த தானை தலைவருடைய வழியை ஏற்று இன்றைய தினம் கீதா அவர்கள் செயல்பட்டு வருகிறார் என்று சொன்னால் உங்களுக்கு பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய அமைப்பு சாரா தொழிற்சங்கத்தினுடைய வரலாறு. அவரை வைத்துத்தான் நீங்கள் எதிர்காலத்திலும் இன்னும் பல்வேறு விதமான உங்களுடைய கடமைகளையும் கோரிக்கைகள் நிறைவேற்ற முடியும். இருபத்தி இரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றி இருக்கிறீர்கள். அத்தனையும் நிறைவேற்றுவதற்கான போராட்டம் தெருவில் வந்துதான் ஆக வேண்டும். இந்த நாலு கோரிக்கைகளும் சரி, அது அமைப்பு சார்ந்த தொழிலாளர்களுக்கு அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கும் சேர்ந்து சேர்ந்து நடக்கும் என்பதையும், இந்தியாவில் தொழிலாளி வர்க்கத்தின் மூலமாகத்தான் இந்த நாட்டில் ஒரு சோசியலிசம் வளர வேண்டும் என்று மறைந்த பிரதமர் இந்திரா காந்தி தன்னுடைய முகப்புரையில், அதாவது அரசியல் சாசன முகப்புரையில் செக்குலரிசையும் சோசியலிசம் சேர்த்தார்கள். அது கூட இன்று விவாதத்திற்கு வந்துவிட்டது. சோசியலிசம் தான் எல்லாருக்கும் சமத்துவத்தை உருவாக்கும் என்று கூறிக்கொண்டு அமைப்பு சார்ந்த தொழிலாளர்களுடைய வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொண்டு, அமைப்பு சாரா தொழிலாளராகிய நீங்கள் தொடர்ந்து முன்னேறுங்கள், போராடுங்கள்.